Hi friends, welcome to Muppadai Defence Academy. ஆர்ஆர்பிக்கான date வந்துருச்சு. ஆர்ஆர்பிக்கு நம்ம அகாடமி சார்பாக நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரிவிஷன் மெட்டீரியல் ஆல்ரெடி லான்ச் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அந்த இது ரிவிஷன் மெட்டீரியல் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ரிவிஷன் மெட்டீரியல் எப்படி இருக்குது, அதை நீங்க பார்த்துட்டு இண்டெக்ஸை பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாமாங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகேங்களா? பேசிக்கா டீடைல்ஸ் சொல்றேன். இந்த revision material static G K, science, social science எல்லாமே கவர் ஆயிருக்கும். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுமே சேர்ந்துருக்கும். இந்த வீடியோடைய லாஸ்ட்ல இந்த ரிவிஷன் மெட்டீரியல் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை நீங்க பாத்துக்கோங்க. கீழே லிங்க் இருக்கு, அதுல போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான் இதோடைய பிடிஎஃப் உடைய விலை. ஓகேங்களா? இப்போ இந்த பிடிஎஃப் எப்படி இருக்கும், எந்த வடிவத்துல நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பர்ச்சேஸ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிரைவ் லிங்க் உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும், டைரக்டா வந்துடும் பிடிஎஃப். அது கூடயே என்ன இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த பாஸ்வேர்டு போட்டா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஓப்பன் ஆகும். அப்படிதான் ப்ரொடக்ட் பண்ணி அனுப்பியிருக்கும். சரிங்களா? ரைட்டா? இப்போ எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? மெட்டீரியல் எஸ், இதுதான் அதோடைய பிடிஎஃப். கிட்டத்தட்ட முந்நூறு பேஜுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான். ஓகேங்களா? இது முழுவதுமா நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, இது படிச்சா மட்டும் போதுமா? ஆக்சுவலா இது வந்து கடைசி நேரத்துல ஜிஎஸ் ஜென்ரல் அவேர்னஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ், இதை ஒரு ரிவிஷனுக்காக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா பயன்படுத்திக்கலாம் நீங்க. ஓகேங்களா? இப்ப நான் இது வரைக்கும் நான் சார் நான் மேக்ஸும் ரீசனிங் மட்டும்தான் இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், சுத்தமா ஜிகேவும் நம்ம சயின்ஸும் படிக்கல அப்படி இருந்தீங்கன்னா தாராளமா இந்த இடைப்பட்ட காலத்துல இதை மட்டும் நீங்க படிச்சுக்கலாம். பேசிக் உங்களுக்கு நாலேஜ் இருந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், இதை நீங்க ரிவிஷன் விட்டீங்கன்னாலே கிட்டத்தட்ட மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இந்த நாலேஜ் வச்சு நீங்க அதை அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இதுல பெருசா கவர் ஆகல. கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கு பொதறிவுல மட்டும் இந்த ரீசன் நடந்த ஒலிம்பிக்ஸ் கேம்ஸை பத்தி ஆட் பண்ணிருக்கோம், அதான் சொல்றேன் இப்போ. ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் பாருங்களேன். இதே மாதிரிதான் English medium, ditto English medium அதே தான். ஓகே, இதை இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் தாராளமா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடியதுதான், கடைசி நேரத்துல பயன்படக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் அவேர்னஸ்ங்கிற டாபிக்ல அந்த ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாம் தவிர்த்து மட்டும் உங்களுக்கு எவ்வளவு வருது அப்படி பார்த்தீங்கன்னா பொது அறிவுங்கிற கான்செப்ட்ல ஒரு நூறு பேஜ் ஆட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இதுதான் இந்த ஸ்டாட்டிக் ஜிகே மெயினா கவர் ஆகும். ஓகே, இந்த ஸ்டாட்டிக்கா இருக்கக்கூடிய விஷயம். ஓகே, நேஷனல் சிம்பிள்ஸ், இந்தியா இந்தியாவுடைய மினிஸ்டர்ஸ், இந்தியாவுடைய சிஎம்ஸ், ஓகேங்களா, லிஸ்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடைசியா நடந்த இந்த ஒலிம்பிக்ஸ். ஓகே, ஒலிம்பிக்ஸ்ல இருந்து கொஸ்டின் வருது, கேம்ஸ்ல இருந்து, அப்ப அதெல்லாம் ஆட் ஆயிருக்கும், சென்சஸ் ஆட் ஆயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு ஸ்டாட்டிக்கான எப்பவும் மாறாத ஒரு விஷயங்கள். ஓகே, கடைசி நடந்த சென்சஸ் அதை வச்சு ஒரு நூறு பேஜ் காமிக்கிறேன் இண்டெக்ஸ்ல. ஓகேங்களா? அடுத்து ஹிஸ்டரி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஏ டு Z ஸ்டார்டிங்ல இருந்து மாடர்ன் ஹிஸ்டரி வரைக்கும் மொத்தத்தையும் ஒரு கம்ப்ரைஸ் பண்ணி லாஸ்ட் டைம்ல ஒரு ரிவிஷன் பண்றதுக்காக, ஒரு ரிமெம்பர் பண்றதுக்காக. உதாரணத்துக்கு டக்குன்னு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், டக்குன்னு தண்டி யாத்திரை, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு எப்போ நடந்தது குறித்த பேசிக் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு இந்த மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய வரலாறு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் ஜாகிரபி, ஜாகிரபி இந்தியன் ஜாகிரபியை மோஸ்ட்லி கவர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து பாலிட்டி, பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல்ஸ், அமெண்ட்மெண்ட்ஸ், அதோடைய கான்செப்ட்ஸ் இதெல்லாம் நம்ம கேட்கறாங்க, அது கவர் ஆயிருக்குது. அடுத்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். மெயினா ஃபைவ் இயர் பிளான், ஆர்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து கொஸ்டின் வருது, அது கொஞ்சம் கவர் பண்ணியிருப்போம். அது இல்லாம ஒரு ஸ்டாட்டிக் போர்ஷனா சம் போர்ஷன்ஸ், ஓகேங்களா, எக்கனாமிக்ஸ் அதை கவர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் மேஜரா நமக்கு இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு பார்ட்டு, அதுக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் வரும். ஆனா நமக்கு சயின்ஸ், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு டாபிக் தான். இதுல இருந்து மட்டுமே நமக்கு ஒரு போர்ஷன் கேட்கறாங்க. இருபத்தஞ்சு கொஸ்டின் முப்பது கொஸ்டின் கேட்கறாங்க அந்த சயின்ஸ் மட்டுமே. அப்ப அதுக்காக மட்டுமே பிசிக்ஸ், அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி தனியா, அப்புறம் பயாலஜி மொத்தமா, ஓகேங்களா, சுவாலஜியும் பாட்னியும் சேர்த்து மொத்தமா கொடுக்கும். இது இண்டெக்ஸ் பேஜ், ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கு நான் என்ன பண்றேன், அடுத்த ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாம்பிளா ஒரு டாபிக்கை டிஸ்கஸ் பண்ணி நான் காமிச்சிடுறேன், ஓகேங்களா? இதுதான் நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவுனா இந்த மாதிரி லிஸ்ட் அவுட், ஓகேங்களா? என்னென்ன மாநிலத்தோடைய ஆளுநர் யாரு, முதல்வர் யாரு, இதெல்லாம் நீங்க ஒவ்வொன்றுத்தையும் தேடி தேடி படிக்கிறதுக்கு கடைசி நேரத்துல ஜஸ்ட் ஒரு இந்த பிரைஸுக்கு இந்த இதை நீங்க தாராளமா கவர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும், ஓகேங்களா? பாருங்க, முக்கியமான அதிகாரிகளின் பட்டியல். இப்ப ரீசெண்டா ஏதாவது மாறி இருப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இஸ்ரோ, இஸ்ரோவுடைய இது மாறி இருப்பாங்க, வி நாராயணன், ஓகேங்களா? நீங்க ஒவ்வொன்றும் தேடி தேடி படிக்க வேணாம். ஆர்பிஐ கவர்னர் மாறி இருக்காங்க, சஞ்சய் மல்ஹோத்ரா, ஓகேங்களா, நம்பரோட மென்ஷன் பண்ணிருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி சிஏஜி அட்டார்னி ஜெனரல் ஏதாவது மாறி இருந்தா, அந்த மாதிரி ஒரு சில லிஸ்டட் நான் சொல்லியிருக்கேன், அது டேட்டு மென்ஷன் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். ஆமா பாருங்க, டேட் எல்லாமே பாத்தீங்கன்னா கடைசியா செப்டம்பர், ஓகேங்களா? லாஸ்ட் செப்டம்பரோட அப்டேட் பண்ணது. லாஸ்ட் மந்த் நாங்க பிடிஎஃப் ரெடி பண்ணோம். பிடிஎஃப் ரெடி பண்ணும் போது இருந்த விஷயங்கள், உதாரணத்துக்கு இன்னும் நெக்ஸ்ட் வீக்ல தான் பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்கப்புறம் மேபி சிஎம்ஸ் மாறலாம், கவர்னர் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாம். அதால வந்து அப்டேட்டை நீங்க பண்ணிக்கணும். செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இதுல இருந்து மேக்ஸிமம் சேஞ்ச் ஆகாது, ஓகே. இதே மாதிரிதான் அடுத்து என்ன பண்றோம், ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இருக்கும் போது பாருங்க, விருதுகள் பக்காவா என்னென்ன விருதுகள், என்னென்ன பேர் சொல்லி கொடுக்குறாங்க, எத்தனாவது, எதுக்காக எந்த விருது கொடுக்குறாங்க, ஓகேங்களா? டீட்டெயிலா கொடுத்துருக்கு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிஸ்டரி இங்க இருந்து வருது, ஓகேங்களா? ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் அப்படியே முக்கியமான விஷயங்களை நம்ம டேபிள் போட்டிருக்கோம். எது கேட்பாங்க எங்க எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும், ஓகேங்களா? புக்ஸ் கேட்பாங்களா, முக்கியமான புக்ஸ். நியூஸ் பேப்பர்ஸ் கேட்பாங்களா, முக்கியமான நியூஸ் பேப்பர்ஸ், ஓகே. இதுல பிரபலமான முழக்கங்கள், do or die, Delhi Chalo, give me a blood, இந்த மாதிரி டயலாக்ஸ் எல்லாத்தையும் யார் யார் சொன்னாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன பேட்டர்ன் தெரியும்ல, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அப்ப அடுத்து இந்த வீடியோ நல்லா இந்த வீடியோ நல்லா பாத்துக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஆர்ஆர்பி படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா ஆர்ஆர்பியில தமிழ்நாட்டில இருந்து நிறைய பசங்க படிக்கிறது வந்து எஃபர்ட்ஸ் போடுறது கிடையாது, ஓகேங்களா? மேக்ஸ் ரீசனிங் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இந்த சப்ஜெக்ட்டுக்கு இதை பாத்துக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் டிட்டோ சொல்லிட்டேன், இங்கிலீஷ் மீடியத்துல இதே தான் இருக்க போகுது, ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் பிடிஎஃப்ல இதே தான் இருக்கு, ஓகேங்களா? Thank you.